வணக்கம். வரக்கூடிய வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்ம யாருக்கு வாக்களிக்க போகிறோம், எதுக்கு வாக்களிக்க போகிறோம்னு பற்றி பேச போகிறோம். குறிப்பாக வந்து கோயம்புத்தூர் தொகுதியை பற்றி தான் பேச போகிறேன். இங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சேர்ந்த பிஆர் நடராஜனும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் தான் இங்கே போட்டிடுறாங்க. பேசிக்காக வந்து நான் திமுககாரன், கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக திமுக அடிப்படை உறுப்பினர். ஆனால் இந்த வாட்டி என்னோடய ஓட்டு வந்து திமுகவோ அதை கூட்டணி சேர்ந்த எந்த கட்சியிலும் கிடையாது. ஏன்னா ரொம்ப நெடுலான விஷயந்தான். இந்த டைம் சபரிமலை விஷயத்தை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே பினராயி விஜயன் தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு என்ன பண்ணுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கே மலைக்கு போன ஒவ்வொரு பக்தருக்கும் தெரியும், மாலை போட்ட ஒவ்வொரு சாமிக்கும் தெரியும், நம்ம உணவு கூட எந்த அளவுக்கு அவங்க விளையாடினாங்கன்னு தெரியும். அதுக்கு நம்மளால் அங்கே போய் போராட முடியல. ஆனால் அதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஐயப்பன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. என்னென்னா அதே கட்சியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பிஆர் நடராஜன் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டி போடுறாரு. நம்ம ஐயப்ப பக்தர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயந்தான், இந்த தடவை வந்து பிஆர் நடராஜன் வந்து டெபாசிட் வாங்கக்கூடாது, கம்யூனிஸ்ட் இங்கே இருக்கவே கூடாது, பர்டிகுலர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்றது இருக்கக்கூடாது. ஏன்னா ஐயப்ப பக்தர்கள் என்ன, ஏன்னா இத்தனை வருஷம் நான் வந்து திராவிட பரம்பரத்துலேருந்து வெளியே வந்த விஷ விஷயமே இதுதான். என்ன என் என் வழிபாட்டை என் கடவுளை அவமதித்ததுக்கு எந்த ஒரு இதுவுமே அவங்க ஸ்டெப்பு எடுக்கலை. அதுக்கு வழியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண செஞ்சாங்க. அவங்க கூட கூட்டணியும் தான் வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. என் கடவுளை அவமதித்த யாருக்குமே என் வாக்கு கிடையாது. ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து ஒரு சிறிய வேண்டுகோள் தான், தயவுசெய்து இந்த டைம் நீங்கள் வந்து வாக்குகளை மாற்றி என் கட்சி என்னோடய இதுன்னு சொல்லி இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் சபரிமலைக்குனே போக முடியாது, அது பிக்னிக் ஸ்பாட்டாகவே மாற்றிடுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு நம்ம வழிபடுற கடவுள் முக்கியமாக இல்லை நம்ம சேர்ந்த கட்சி முக்கியமானு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பாராளுமன்ற எலெக்ஷனில் மறுபடியும் சொல்கிறேன், பிஆர் நடராஜன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் டெபாசிட்டே வாங்கக்கூடாது. அப்படி வாங்கிட்டால் நம்ம கடவுளுக்கு எதிரான, நம்ம ஐயப்பனுக்கு எதிரான அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்த மாதிரி இதாயிரும். அதை நம்ம தேர்தலில் ஓட்டு போட்டு நிரூபிப்போம். நன்றி.